வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பார்க்கவிருப்பது தலித் அரசியல் சம்பந்தமான ஒரு நுட்பமான ஒரு விஷயம்தான். நமது சமீபத்திய பேராளியான தலித்திய பேராளியாக உருவெடுத்திருக்கக்கூடிய சினிமா டைரக்டர் ப. ரஞ்சித் உதிர்த்த சில கருத்துக்களை நாம் விவாதிக்க வேண்டிய கட்டம் இது. அதனால் அதை விவாதிப்போம். ஏனால் அவரின் ஆதங்கத்தில் ஓரளவு உண்மைகள் உண்டு, அதை நாம் மறுக்கவில்லை. ஆனால் அந்த ஆதங்கத்தில் உண்மை இருக்கிறது. ஆனால் அந்த கருத்திற்குள் உண்மை இருக்கிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம் என்று கருவதால் இந்த கட்டுரை. ஏன்னா இது வந்து இன்றைக்கு சமூகங்கள், பெரும்பாலான சமூகங்கள் சமூக நல்லிணக்கத்துடன் தான் சென்று கொண்டிருக்கின்றன. அதை மீறி சில இடங்களில் சில சமுதாயங்கள் சில முரண்பாடுகளை வைத்து கொண்டுள்ளன என்பது உண்மைதான். ஆனால் 90% மேலாக முரண்பாடற்ற நிலையில்தான் இன்றைய சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது. ஏகப்பட்ட கலப்பு திருமணங்கள், FC, BC, MBC, SC, ST என்ற நிலை பாகுபாடு இல்லாமல் பல்வேறு திருமணங்களும் தற்பொழுது ஆங்காங்கே நடக்கிறது. அது பெரும்பாலார் அதை ஏற்றுக்கொண்டு தான், பிடிக்குதோ பிடிக்கலையோ ஏற்றுக்கொண்டு தான் பயணிக்கின்றனர். எங்கோ ஒரு சிலர் ஆணவ படுகொலை என்று நடத்தி அந்த ஒரு அசிங்கத்தை ஒரு இதை நிறைவேற்றுகிறார்கள். அது தவறு தான். ஏன்னா ஆணவ படுகொலைங்கிறது தவறு தான். யாருமே தன் இனத்தை விட்டு இன்னொரு இனத்தில் பெண் கொடுக்க விரும்புவதில்லை. அதாவது ஒரு சமூகத்திலேயே 7-8 பிரிவு இருக்குது. அந்த 7-8 பிரிவுக்குள்ளே கூட பெண் கொடுத்து வாங்குவதில்லை. அதுதான் இந்திய கலாச்சாரத்தின் நிலையாக இருக்கிறது. தமிழக கலாச்சாரத்திலும் அதுதான் இருக்கிறது. ஏன்னா அப்படிங்கிறப்ப தன் சமூக பிரிவிலேயே கொடுக்காதவங்க சமூகத்தையே விட்டு கொடுப்பார்களா? அது வந்து ஒரு தொன்று தொட்டு நாம் அந்த பழக்கங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ அடிமையாகிவிட்டோம். ஏன்னா அதை ஜீரணிக்க முடியாமல் அதுக்காக எல்லாம் அந்த மாதிரி கலப்பு திருமணம் செய்கிற எல்லாருமா ஆணவ படுகொலை செய்யப்படுகிறார்கள்? இல்லை. ஒரு சில கொஞ்சம் அவர்களுடைய புத்திக்கு மழுங்கி விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா அப்படிப்பட்ட நபர்கள் வன்முறையை கையில் எடுத்து வருடத்திற்கு 1-2 நடந்து விடுகிறது. அதுவும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று தான், அதை நாம் மறுப்பதற்கில்லை. ஆனாலும் சாதி பாகுபாடு ஒழிய வேண்டும் என்கிறோம். ஆனால் ரஞ்சித் போன்றவர்களின் பேச்சுக்கள், அவர் கீழ்ப்படிமை நிலையில் இருந்தாலும் அவரது பேச்சுக்கள் சாதிய வேறுபாட்டை அதிகரிக்கத்தான் செய்யுமே ஒழிய சமூக நல்லிணக்கத்தை நிச்சயம் அது ஏற்படுத்தாது. அவர் என்ன கூறுகிறார்? நாம் தான் ஃபஸ்ட்டு ஒரு இதை சொல்கிறார். என்னது? சென்னை என்றால் நாங்கள் தான் சென்னை அப்படின்னு அழுத்தந்த திருத்தமாக. காரணம், பட்டியல் சமூக மக்கள் அங்கே 25% வரை இருக்கலாம், 20லிருந்து 25% வரை இருக்கலாம். அந்த அடிப்படையில் மக்கள் தொகை அடிப்படையில் அவர் கூறுகிறார் நாங்கள் தான் சென்னை என்று. அதில் ஏதாவது உடன்பாடு இருக்கிறதா, இல்லது நீங்கள் பெருமை கொள்ளத்தளவுக்கு இருக்கிறதா? மக்கள் தொகை இருந்து என்ன பண்ண? இந்த சென்னையை உருவாக்கியவர்களெல்லாம் யார்? இன்று சென்னை இவ்வளவு நீ பெருமைப்பட்டு குரலாயே சென்னை, அந்த சென்னையை உருவாக்கியவர்கள் என்றால் இந்த 100 ஆண்டுகளாக பல்வேறு தொழில் முயற்சிகளை எடுத்து ஆக்கப்பூர்வமான தொழில் முயற்சி, பல்வேறு தொழில் முயற்சிகளை முன்னெடுத்து இதை, ஏன்னா தலைநகருங்கிறப்ப அது ஆட்டோமேட்டிக்காக வளரும், அது ஒரு இது. ஏன்னா அரசு அலுவலகங்கள் அந்த வளர்ச்சிங்கிறது தனி. அது தவிர தொழிலில் முதன்மை பெறப்போய் தானே சென்னை இவ்வளவு பெரிய நகரமாக விரிந்திருக்கிறது. அதற்கு உங்கள் பங்களிப்பு என்ன? நீ என்ன பெருமை கூறிக்கொள்ள முடியும்? நான் மூட தொக்குனேன், லோடு மேனாக இருந்தேன், அதனால் என் பங்களிப்புங்கிறியா? விஞ்ஞானம் மாறிவிட்டது. என்ன 50 வருடமாக எல்லா நவீனத்திற்கும் மாறிவிட்டார்கள். ஒரு மூட மனுஷன் தூக்க வேண்டியதில்லை. என்ன அரை இயந்திரங்கள் அளக்களக்காக என்ன ஹேண்டில் பண்ணக்கூடிய நிலைமை வந்து விட்டது. அதனால் வந்து நீங்கள் நல்ல உழைப்பாளிகள், நான் மறுக்கவில்லை. அதுக்காக சென்னையினுடைய நிர்மாணத்தில் உங்களுக்கும் ஒரு சிறிய பங்கு இருக்கிறது. காரணம் உங்கள் உடல் உழைப்பு என்ற ஒன்று. அதே சமயம் உடல் உழைப்பு நீங்கள் மட்டும்தான் தருகிறீர்களா? உங்கள் மக்கள் 90% உடல் உழைப்பை தந்திருப்பார்கள். அதே போல பிற அனைத்து சமூகங்களிலும் ஏழ்மை நிலையில் உள்ளவர்கள் அந்த உடல் உழைப்பு வேலைகளைத்தானே செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை ரஞ்சித் நினைத்து பார்க்கவில்லை. அது மட்டுமல்ல, மக்கள் தொகை அதிகம் இருந்துவிட்டால் நாங்கள் தான் என்ற இந்த மமதையும் அதிகாரம் எதிலிருந்து வருகிறது? அப்போ அவர் என்ன சொல்ல வர்றார்? மட்ராஸ் வந்து நாங்கள் வச்சதுதான்டா சட்டம், அப்படித்தானே அர்த்தம். நாங்கள் தான் மெட்ராஸ்னா அவர் பெண்ண பேச்சுக்கு என்ன? அது மறைமுகமான ஒரு வித வன்முறை பேச்சு என்று தான் கொள்ள வேண்டும். ஏன்னா ஆக அவ்வாறு அவர் தவறான புரிதலுடன் பெருமை யார் கொள்ளலாம் தெரியுமா? உனது சமுதாயம் இன்று பெரும் தொழில்களை உருவாக்கி வேலை வாய்ப்புகளை உருவாக்கி சென்னையை உயர்த்தி பிடித்திருந்தால் உன் சமுதாயம் பெருமைக்குரிய சமுதாயம் என்று நிச்சயம் போற்றலாம்.
அப்படிப்பட்ட அந்த பெருமையை செய்தவது ஒரு சமுதாயம் என்று கூறிவிட முடியாது. பல்வேறு சமுதாயங்கள் சென்னையை வளர்த்திருக்கின்றன. ஏன்னா நம்ம பெயர் குறிப்பிட்டு சொல்ல வேணாம். ஏன்னா அந்த பங்களிப்புங்கிறது பல்வேறு சமுதாயங்களுக்கும் இருக்கிறது, பட்டியல் சமூகத்துக்கும் கொஞ்சம் இருக்கும். என்ன, ஆனால் பெரிய பங்களிப்புங்கிறது பிற சமுதாயங்கள் தான் இன்றைய சென்னையின் வளர்ச்சிக்கான முக்கிய காரணம். ஆனால் நீ ஏன்னா மக்கள் தொகை அடிப்படையில் மெட்ராஸ் எங்களது, நாங்கள் வச்சது தாங்கிற இதெல்லாம் துவேச பேச்சும். உங்களுக்கு இப்போ இவையெல்லாம் எப்படி சமூக நல்லிணக்கத்தை கொண்டு வரும்? சமூக வேற்றுமையை தானே ஏற்படுத்தும் நீ பேசுகிற பேச்செல்லாம். அதை நீ உணராமல் பேசுகிறான். காரணம் அவனுடைய இளம் வயது, அவனுக்கு சிறு வயதில் ஏதோ ஏற்பட்ட பாதிப்பு, மனநோய். ஏன்னா அவர் ஏதாவது கிராமத்தில் எங்கே பிறந்தாருன்னு தெரியல நமக்கு. அவர் வாழ்ந்த சூழலில் சில அவமரியாதைகளை சந்தித்திருக்கலாம் சமூக ரீதியாக. ஏன்னா இருக்கலாம், என்ன இல்லைன்னு மறுக்கிறதுக்கு இல்லை. அது அவர் மனதில் ஆழமாக பதிந்து விட்டதால் அவர் அந்த அந்த எண்ணங்களிலிருந்து விடுபடாதவராக இருக்கிறார். அவரே வந்து இந்த அவருடைய இந்த 20 வருடத்தில் இந்த காலம் எவ்வளவு மாறி இருக்கிறது என்பதை அவர் உணர்ந்து கொள்ள மறுக்கிறார். அப்படி மாறுதுனால தான் உனக்கு ரஜினிகாந்தெல்லாம் கால் சீட்டு கொடுக்குறாரு. நீ என்ன பெரிய திறமைசாலின்னா கொடுத்துட்டாரு? ஏதோ ஓரளவு திறமையுள்ளவர். உன்னை அவர் நீ பார்ப்பது மாதிரி ஒரு சாதியின் பால் வைத்து பார்த்திருந்தால் உனக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்புகள் கிடைத்திருக்குமா சினிமா துறையில்? அப்படி பார்க்கவில்லை. ஏதோ ஓரளவு திறமையான இளைஞன், ஒரு வாய்ப்பு கொடுப்போம், தருகிறார்கள். ஆக எந்த சமூகமாக இருந்தாலும் வாய்ப்பு, கடுமையான உழைப்பு, இதன் மூலம்தான் முன்னேற முடியுமே ஒழிய இவங்க உன்னை போல சமூக இனவெறி பிடித்தவர்களால் இனி வந்து உனக்கு அதே சினிமா துறையில் நீ நிச்சயம் கீழிறங்கு முகம்தான் சந்திக்க வேண்டி வரும். காரணம், இப்படியான பேச்சுக்களை சினிமா உலகத்தில் உள்ள யாரும் ஓ இவர் இவ்வளவு துவேச மனப்பான்மையுடன் இருக்கிறாரா என நினைப்பார்கள். அது மட்டுமல்ல, இனிமேல் உனது படங்களை நிச்சயம் பிற சமூக மக்கள் ஒட்டுமொத்தமாக புறக்கணிப்பார்கள். அவன் என்னத்தை எடுத்திருக்க போகிறான், இதைத்தானே அங்கே அந்த எடுத்திருப்பாங்கிற எண்ணம் தான் அவங்களுக்கு வரும். ஆக உனது துறையை நீயே வந்து வீணடித்துக் கொள்கிறாய். ஆதங்கம் உண்மை. அதாவது இத்தனை மக்கள் இருக்கும், அதற்குரிய நாம் அதிகாரம் இல்லை, தொழில்கள் இல்லை. அதிகாரம், தொழில் இதெல்லாம் ஏற்படுத்தி கொள்வது உங்கள் கைகளில் தான் இருக்கிறது. தொழில்களை யாரும் யாருக்கும் ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. அவரவர் முயற்சித்து அவரவர் கஷ்டப்பட்டு குட்டிக்கரணம் போட்டு தான் வந்து இப்போ இன்றைக்கி இப்போ தொழிலதிபர்களாக வந்தவங்க எல்லாம் பெரிய கோடீஸ்வரர்களாக கிடையாது. சாதாரண நிலையிலிருந்து வளர்ந்து வாழகி வந்தவர் அது மாதிரி தான் வர முடியும். ஏன்னா அது உங்கள் முயற்சியில் தானே இருக்கிறது. ஏன்னா அதை விட்டுட்டு மக்கள் தொகை அதிகங்கிறதுனால மெட்ராஸே நாங்கள் வச்சது தான் சட்டங்கிற மாதிரி பேசுகிறது சிறிதும் சரியல்ல. சரி, இது ஒரு பகுதி. இன்னொரு பகுதி என்ன சொல்கிறாருன்னா, அரசியல் அதிகாரம். எப்படி அரசியல் அதிகாரத்தை பிடித்தால் நாம் தான் என்று அவர் ஒரு திட்டம் சொல்லுகிறார். அந்த திட்டம் சரியானதா? அவரது உணர்வு சரியானது, ஆனால் திட்டம் சரியானதா? என்ன சொல்கிறாரு? இது பள்ளர், பறையர், ஆதிதிராவிடர் என மூன்று சமூகமாக பிரிந்து நிற்கிறோம். அனைத்து ஒட்டுமொத்த பட்டியல் சமூகம் நாம் ஒன்றிணைவது முதல் கடமை. சரி, ஒன்றிணைங்க. யார் தடுக்க போகிறாங்களா? பிற சமுதாயம் தடுக்க போகிறாங்களா? ஒன்றிணைந்து நாம் அனைத்து தொகுதிகளிலும் தனியாக, குறிப்பாக ரிசர்வ் தொகுதிகளில், அதுபோல் அனைத்திலும் நிற்போம். நின்று நமது வாக்கு வலிமையின் மூலம் வெற்றி பெற்று நமது அதிகார பகிர்வை பெறுவோம் என்கிறார். என்ன, அதாவது அதிகார பகிர்வு வேணுங்கிறது உண்மை. நிச்சயம் ஒரு 20% உள்ள சமுதாயங்களுக்கு உரிய அதிகார பகிர்வு இங்கு இல்லை என்பதை நான் பழைய கட்டுரைகளில் சுட்டிக்காட்டியிருக்கேன். நிச்சயம் அவர்களுக்கு உரிய அதிகார பகிர்வை எந்த அரசும் கொடுப்பதில்லை என்பது உண்மை. அதை நானே சுட்டி காட்டியுள்ளேன். அதை பாதிக்கப்படுவோரான ரஞ்சித் பேசலாம். ஆனால் அடையக்கூடிய வழிமுறை அவர் தவறாக இப்போ அவர் சொல்கிற அந்த வழிமுறையை எடுத்துக்கொள்ளுங்களேன். அந்த மூன்று பிரிவினரிடம் ஒற்றுமை உள்ளதா? முதல்ல நிச்சயம் கிடையாது. ஆணவ படுகொலை பிற சமுதாயம் ஒரு பட்டியல் சமூகமும் பிசியும் செய்யும் இடத்தில் மட்டும்தான் நடக்கிறதா? இந்த ஒரு வருடத்திற்குள் இரண்டு உதாரணங்கள் பேப்பரில் தான் படிக்கிறான். என்னது, ஒரு தேவேந்திர குல பெண் ஒரு கீழ்ப்படிம நிலை, அவர் பறையரா அருந்ததியரான்னு தெரியாது, செய்ததற்கு இப்போ சமீபத்தில் திருமங்கலம் பகுதியில் நடந்த ஆணவ படுகொலை, கொடூர கொலை. அப்போ உங்களுக்குள்ளேயே பேதம் எவ்வளவு? சரி, வடபகுதியில் கடலூரோ ஏதோ ஏரியா நினைக்கிறேன், ஒரு வருஷம் முன்னாடி ஒரு அருந்ததிய இளைஞன் பறையர் சமூக பெண்ணை காதலித்து திருமணம் செய்ததற்கா இல்லை காதலித்து சென்றதற்கான்னு தெரியல, அருந்ததி இளைஞன் படுகொலை செய்யப்பட்டான் பறையர் சமூக பிரிவினரால். ஆக உங்கள் நிலைமையே பல்லிழிக்குது. நீங்கள் மற்றவங்களை பார்த்து ஆதிக்க சக்தி ஆணவ சக்திங்கிறீங்க. நிச்சயம் ஆணவ படுகொலை பண்ணுறவன் மிருகந்தான், என் பார்வையில் மிருகந்தான். பிடிக்கலையா பொண்ணை தலைமொழிகிட்டு உனக்கு எனக்கு அந்த சம்பளம் எழுதி வாங்கிட்டு அனுப்பிட்டு போ, அது வந்து ஒரு பண்பாடாக போயிடும். அதை விட்டு புட்டு யாரையும் கொல்வதற்கோ யாருக்கும் அதிகாரமோ அனுமதியோ கிடையாது. அப்படி ஒரு கொல்லும் மிருகத்தனமான வேலையை செய்பவர்கள் மிருகங்கள் தான். ஆனால் அப்படிப்பட்ட மிருகங்கள் அந்த இது என்னது ஜாதிய உணர்வு வெறி. நீங்கள் இருப்பதோ கடைசி படிநிலை இருக்கிறதுலையே வந்து படிநிலை மேலே ஐயர்லேருந்து வர்றோம், வந்தால் கடைசி மூன்று படிநிலை யாருன்னா பள்ளர், அதுக்கு கீழே அப்படியே பறையர், அதுக்கும் கீழே தான் அருந்ததியரை வச்சுருக்கீங்க. இதுதான் உலக அறிந்தது. இன்னும் அதுக்கு கீழேயும் சில சிறிய பிரிவு குறவர் அது இதுன்னு வச்சுருக்கீங்க, அது வேறு, அது மிகச்சிறிய பிரிவு. ஆனால் கடைசி சமுதாயத்தின் கடைசி இருக்கிற நீங்களே நான் உன்னை விட பெரியவன் என்ற ஆணவத்துடன் இருக்குவதால் தானே ஆணவ படுகொலை உங்கள் சமூகங்களிலேயே செய்கிறீர்கள். ஆக உன் முதுகை நீக்கு பெரிய புரட்சியாளர் மாதிரி பேசுகிறாயே, முதல்ல அவங்கள ஒற்றுமைப்படுத்த முடியுமா? ஏனென்றால் நீங்களே ஒருவரை விட ஒருவர் தான் உயர்ந்தவன் என்ற எண்ணத்தில் இருக்கிறீர்கள். குறிப்பாக அவங்க பள்ளர் பிரிவு வந்து தேவேந்திர குலம்னு பேரே மாற்றிட்டாங்க. மாற்றி நாங்கள் பட்டியலிருந்து எங்களுக்கு வெளியேறி தனி ரிசர்வேஷன் கொடுங்கன்னு கோரிக்கையை ஓங்கி உரத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவங்க உங்கள் இதுக்கே உங்கள் சாவகத்துக்கு சாவகத்துக்கே வரமாட்டேன்னு விலகி போகிறாங்க. ஏன்னா ஆக உங்களுக்குள்ளேயே இவ்வாறான ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறத சொல்லலை, ஆணவம், தான் உயர்ந்த சாதி இவன் கீழ் சாதி என்ற ஆணவம் உங்கள் மூவருக்குள்ளேயே இருக்கிறதா இல்லையா? உண்மை உன் மனசாட்சியை தொட்டுப்பார். பாவப்பட்டவன் அந்த அருந்ததியர் தான். ஏன்னா அவன் தனக்கு கீழே எந்த சமூகம் என்று தேட இயலவில்லை. ஏனென்றால் அவனைத்தான் இந்த ஒட்டுமொத்த சமுதாயமும் கடைநிலை சாதியாக வைத்திருக்கிறது. அதனால்தான் நான் அன்றைக்கி 2006 கலைஞரை பார்த்து அந்த சமுதாயத்துக்கு ரிசர்வேஷன் கொடுக்கணும்னு பேசினவன், மனுவை கொடுத்தவன் நான் தான் முதலாள். அது வந்து நான் என்னுடைய பொது பார்வை. ஏன்னா தமிழ்நாடு பூரா பார்க்குறப்ப ஒரு சமுதாயம் ரொம்ப கடைசியில் எப்படி நலிவடைந்து இருக்கிறது என்பதை பொது எனக்கு அருந்து இதற்கு என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தம் இல்லை. ஆனாலும் கொடுத்தேன் என்றால் நான் பொது சேவகனாக ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக நான் இருந்திருக்கிறேன். 2006 அதை செஞ்சேன். ஏன்னா அதை சம்மந்தப்பட்டவர்கள் இன்று எல்லாம் உயிரோடு தான் இருக்காங்க. அவங்க நான் செஞ்சது எல்லாத்துக்கும் தெரியும், அதில் சம்மந்தப்பட்டவர்களுக்கு. ஆனால் செய்தவன் நான். இருப்பினும் நான் அந்த சமூகமோ வேதனையோ கிடையாது. அது அவர்களுடைய வேதனையை கண்கூடாக பார்த்தேன். இன்றும் அவர்கள் நிலை தேவேந்திர குலராகட்டும் பறையர் சமூகமாகட்டும் அருந்ததியரை கேவலமாகத்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள், நடத்துகிறீர்கள். முதலில் உங்களுக்குள் உள்ள பேதங்களை கலற்றி ஒரு சமநிலைக்கு வாழ பழகுங்கள். இது முதல் அட்வைஸு. ரஞ்சித்து, உனக்குந்தான் இது நான் சொல்லக்கூடியதை நீ மறுக்க முடியாது. ஒன்று ரைட்டு. இன்னொன்று, நீ அப்படி திட்டமிடுகிறாயே அது சாத்தியமா? அதையும் விளக்கிடுறேன். இப்போ உண்மையிலே 3 சமூகமும் பட்டியல் சமூகமும் சேர்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி நிற்கும் பொழுது பிற கட்சிகளிலும் ரிசர்வ் தொகுதியில் யார் நிற்க போகிறான்? அதே பட்டியல் சமூகம்தான். பெரிய கட்சி திமுக, அண்ணா திமுக, பாஜக எல்லாத்துலேயும் காங்கிரஸ் யார் நின்னாலும் அதே பட்டியல் சமூகத்தில் தான் நிற்க போகிறாங்க. அப்போ அவர்களும், ஏன்னா அவர்களும் அந்த இடத்துலேருந்து நிற்கிறப்ப அவங்க சொந்த பந்தம் பழக்கம் எல்லாம் போடத்தானே போடுவாங்க.
நீங்கள் என்ன ஒற்றுமைப்படுத்தினாலும் ஒற்றுமைப்பட வாய்ப்பே இல்லை. என் கருத்து அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். ஒற்றுமை அவ்வாறு இன ரீதியாக படுத்த முற்பட்டாலும் உங்களால் ஒரு 60-65% வேணால் ஒற்றுமைப்படுத்திடலாம். அதுக்கு மேலே வாக்கு வங்கியை ஒருமைப்படுத்த முடியாது. ஏன்னா பிற கட்சிகளில் நிற்பவரும் பட்டியல் சமூகங்கிறப்ப பிரிந்து தான் போகும். அப்போ நீங்கள் ஒரு 15% வாக்கை வாங்கி ஒரு தொகுதியாவது ஜெயிக்க முடியுமா? நிச்சயம் அதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஆக இந்த அணுகுமுறை மூலம் அரசியலில் வெற்றி பெற்று விடலாம் என்று நீங்கள் கருதுவீர்கள் என்றால் அதுவும் உங்களுக்கு தோல்வியாகத்தான் முடியும். இப்போ வேறு அரசியல் அதிகார பங்கு வேண்டும் என்று வேறு சில கட்சிகள் இப்போ கிளம்பியிருக்காங்க. இப்போ 2 நாளாக அந்த பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து ரஞ்சித்தினுடைய இந்த கட்டுரை, ரஞ்சித்தினுடைய பேச்சு அதனுடைய எண்ணங்களுக்கானது. அந்த அதிகார பகிர்வு சம்பந்தமான விஷயங்களை வேறொரு கட்டுரையில் நாம் பார்க்கலாம்.